Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Meenakshi College of Nursing Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
IBC Tamil நேயர்களுக்கு இந்நேரத்து வணக்கங்கள். இன்று இலங்கை முழுவதும், அதாவது இலங்கையின் யாழ்ப்புலம் முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு விஷயம், நாளுக்கு நாள் சிங்களத்தின் கொடூர முகம் ஒவ்வொன்றொன்றாக உலகுக்கு தெரிந்து கொண்டிருக்க செய்யப்படுகின்ற ஒரு தருணம் அப்படின்னு கூட சொல்லலாம். semmani சிந்துபாத்தியில் தோண்ட தோண்ட மனித எச்சங்களும் மனித எலும்புக்கூடுகளும் இன்று வரைக்குமே வந்த வண்ணம் இருக்கிறது. முதலாவதாக செம்மணி தொடர்பில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அங்கே இருக்கிற தன்னார்வலர்களாலும் சில அமைப்புகளாலும் ஐநா மனித உரிமை சபாநாயகர் கூட அங்கு வருகை தந்திருந்தார். இந்த போராட்டமானது எந்த அளவுக்கு வீரியமாக அடுத்த தளத்துக்கு நகர்த்தப்பட்டிருக்கிறது அப்படின்றத நீங்க பாக்குறீங்க?
உண்மையிலே நீங்கள் பார்க்கலாம், மிகப்பெரிய போராட்டங்கள் அண்மையிலே நடைபெறவில்லை. இதுக்கு முதல் நீங்கள் பார்த்திருப்பீர்கள் P2P போராட்டம், பிறகு பல்வேறு போராட்டங்களை பல்வேறு சந்தர்ப்பங்களில் மக்கள் போராடினார்கள் தங்கள் உரிமைகள் மறுக்கப்படுகின்ற பொழுது. ஆனால் பொத்தலிலிருந்து பொலிகண்டி வரை அந்த போராட்டம் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம், ஒரு தன்னெழுச்சியாக நடந்த ஒரு போராட்டம். மக்கள் தன்னெழுச்சியாக கலந்து கொண்டார்கள். தன்னெழுச்சி என்று சொன்னால் தாங்களே பஸ்ஸில் போனார்கள், தாங்களே மோட்டார் சைக்கிளில் போனார்கள், தாங்களே பிரயாணம் செய்து போனார்கள், தாங்களே கலந்து கொண்டார்கள், தாங்களே உணவு கொண்டு வந்தார்கள். அப்படி தன்னெழுச்சியாக கலந்து கொண்டார்கள். ஆனால் இந்த அதுக்கு பிறகு இந்த செம்மணி சித்துப்பாத்தி இல்லை நடந்த இப்போ ஒரு நடந்த போராட்டத்தில் அங்கே வந்து ஒரு கட்டிட ஒரு அமைப்பதற்காக ஒரு கட்டிடம் அமைப்பதற்காக ஒரு தோண்டப்படுகின்ற பொழுது, அத்திவாரம் அமைப்பதற்கு தோண்டப்படுகின்ற பொழுது மனித எச்ச காணப்பட்டது. அது பிறகு அது முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டு அதை பிறகு புதகுழி தோண்டப்பட்டது. தோண்டப்படுகின்ற பொழுது மனித எச்சங்கள் மேலும் மனித எலும்புக்கூடுகள் காணப்பட்டது. ஆரம்பத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் வந்து அதை மூடுறதுக்கு தான் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அரசாங்கம் வந்து மறைமுகமாக அது இருக்கா மூடிவிடுவோம் என்ற ஒரு நிலைக்கு அது வந்துட்டுது. ஆனால் உங்களுக்கு தெரியும், வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் எங்கட பிள்ளைகள் எங்கே என்று வடக்கு கிழக்கில் 8 மாவட்டத்தைச் சேர்ந்தவர்கள் 16,000க்கு மேற்பட்ட உறவுகளை கையளித்து வலிந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளை தேடி போராடி கொண்டு வருகிறோம். அந்த போராடி கொண்டு வருகிற அந்த அம்மாக்கள் இல்லை வந்து போராடிய அம்மாக்கள், அதாவது சாட்சியம் உள்ள அம்மாக்கள், தண்டை கையால பிள்ளையை கொடுத்த, அல்ல தண்டை கையால கணவனை ஒப்படைத்த, இல்லை தண்டை கையால உறவுகளை ஒப்படைத்த, தண்டை கையால குழந்தைகளை ஒப்படைத்த இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அம்மாக்கள், அந்த உறவுகள், அவர்களுடைய உறவுகள் இந்த போராடி கொண்டிருந்த உறவுகள்ல கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவர்கள் இறந்துட்டார்கள். அது சாட்சியம். அந்த போராடி அம்மா இந்த பிள்ளை எங்கே இந்த நீதி கிடைக்காமல் அவர்களுக்கு பதில் கிடைக்காத இறந்துட்டு. ஆனால்
அண்மையில கூட இந்த மனித உரிமை ஆணையாளரை சந்தித்த ஒரு அம்மா கூட உடம்பு முடியாத நிலையில திருகோணமலையில வந்து அவரை சந்தித்து போட்டு அன்றே இரவு ஒரு 10 மணி அளவுல வந்து குழந்தை வேலாயுத சுவாமி அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த அம்மா இறந்திருக்கிறார். அந்த செய்தியும் கூட இந்த இடத்துல பதிவு செய்யப்பட ஒரு வேண்டிய செய்தி. கிட்டத்தட்ட நீங்க சொன்ன மாதிரி 350க்கு மேற்பட்ட உறவுகள், அதாவது தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய உறவுகள் காணவில்லை அப்படின்னு சொல்லி போராடி கொண்டிருக்கிற உறவுகளும் இந்த 16 ஆண்டு காலத்துல இறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை நீங்க சொல்றீங்க. தொடர்ந்து சொல்லுங்க. அதாவது இந்த போராட்டம் எப்படியான ஒரு வலுவை சேர்த்திருக்கிறது, இது வெற்றியா அப்படின்றதுக்கான ஒரு விடைதான் இப்போ தெரிய வேண்டிய ஒரு விடையாக இருக்கிறது.
நிச்சயமா அப்ப அது போல அவர்கள் போராடினார்கள். அப்புறம் போராடின பின்பு இந்த நீதிமன்றம் வந்து ஒரு 45 நாளைக்கு இந்த அவர்களுடைய கோரிக்கை என்னவா இருந்த மக்கள், அங்க இருந்த மக்கள் என்ற கோரிக்கை, அந்த போராடிய மக்கள் என்ற கோரிக்கை என்னவா இருந்ததுன்னு சொன்னால், இது மனித புதகுழியாக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும். சாதாரண மனித புதகுழி, மனிதர்களால் புதைக்கப்பட்டிருக்கிற புதகுழி. ரெண்டாவது வந்து சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். இந்த புதகுழி அகழ்வாராய்ச்சி செய்கின்ற பொழுது சர்வதேச கண்காணிப்பு வேண்டும். மூன்றாவது இந்த சோதனைகளை செய்வதற்கு நிபுணத்துவம் வாய்ந்த அதிகாரிகள், வெளிநாட்டு நிபுணத்துவம் வாய்ந்த அதிகாரிகள், இந்த மரபணு சோதனைகள் செய்வதற்கான அதிகாரிகள் நியமிக்கப்பட வேண்டும். அந்த வல்லுநர்கள் நியமிக்கப்பட வேண்டும். மற்றது இந்த மீட்கப்படுகின்ற அந்த மனித எலும்பை கூட பாதுகாப்பாக வைத்திருக்கப்பட வேண்டும். மற்றது இதுக்கான சர்வதேச நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்ற இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைத்து அந்த மக்கள் போராடினார்கள். போராடினதன் விளைவாகத்தான் நீதிமன்றம் வந்து ஒரு 45 நாள் அனுமதியை கொடுத்து, இப்போ 45 நாள் இதுக்கெல்லாம் நடக்குது. ஒரு 12 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடும் செய்யப்பட்டு அந்த அகழ்வு பணி நடக்குது. இந்த அகழ்வு பணி நடக்கின்ற பொழுது அரசாங்க தரப்பை பொறுத்தவரை இடக்கிட நாங்கள் இதுக்கு பூர்ண ஒத்துழைப்பு கொடுப்போம்னு சொல்லுவார்கள். புற உருதக்க சொல்லுவார்கள், அது தமிழர்களுடைய அல்ல என்று சொல்லுவார்கள். சிலர் சொல்லுவார்கள், சில நேரம் ஒரு அமைச்சர் சொல்வார் அது போலியானது என்று சொல்லுவார். ஆனால் மத குருமார் பௌத்த பிக்குகள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இதை திசை இருப்பதற்கும் குழப்புறதுக்கும் அது வந்து தமிழ் மக்களுடையது அல்ல. ஆனையிறவு பூநகரி முகாம்கள் இருந்தது, அந்த இராணுவத்தினுடைய விடுதலை புலிகள் காலப்பகுதியிலிருந்து அந்த இராணுவத்தினுடைய இருக்கும் ஒரு புத்த பிக்கு சொல்றேன். ஆனா பார்க்க வேண்டும் அந்த மதவாதத்தை எப்படி இதுகளுக்கு எதிராக மாத்துறார்கள் என்று. இன்றைக்கு ஒரு இந்து மத குருக்களோ அல்லது ஒரு கிறிஸ்தவ தமிழ் ஃபாதர் மேலோ இப்படி கதைப்பது இல்லை. ஆனா புத்த மதத்தை போதிக்கிற அந்த புத்த பிக்குகள் கதைக்கிறார்கள். அவருக்கு ஒரு பதிலை சொல்றோம் என்றால், இப்ப இந்த வரைக்கும் 33 மனித எலும்புக்கூடுகள் அதில் மீட்கப்பட்டிருக்கு. அப்ப 27
இல்ல, ராணுவ தளபாடங்கள்.
அங்க நான் பதிலை சொல்றேன். என்னன்னு சொன்னா, அப்ப இந்த கடைசியா கண்டெடுக்கப்பட்டது வந்து ஒரு சின்ன பிள்ளை, மிக மிக சிறிய ஒரு குழந்தை, அதாவது சிறிய பெண்ணா இருக்கலாம், ஒரு சிறிய ஆணாக இருக்கலாம், மிகச்சிறியது, ஒரு தாயோட அது இருக்கிற அப்படி சேர்த்து இருக்கு. எனவே அந்த ராணுவம் இருக்கிற ராணுவம், அங்க இருக்கிற ராணுவம் அப்படின்ற ராணுவத்தை சின்ன பிள்ளையா சேர்க்கப்பட்டது. இது என்ன புத்தவிக்கு கதைக்கிறார்? அந்த சிறு குழந்தை, தமிழ் சிறு குழந்தை என்ற இதுல வந்து ஒரு புத்தக பையும் காணப்படுகிறது. அது தெளிவாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள் ஊடகங்கள்ல.
அதாவது ஒரு புத்தக பை, மற்றது ஒரு காப்பு.
நாங்கள் அது
ஒரு காப்பும் இருக்கு.
காப்பு காணப்பட்டது.
அந்த காப்புன்ற அளவை பார்க்கும்போதும் அதுவும் அப்ப அங்க ஏதோ ஒரு பெண் சம்பந்தப்பட்டிருக்கிற மாதிரி ஒரு சிறுமி என்ற மாதிரியான ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு.
சிறுமி.
அது UNHCR வழங்கப்பட்ட புத்தகப்பை அதுக்கு கூட இருக்கு.
அப்ப சிறுமி ஓ UNICEF.
UNHCR.
அப்ப உதாரணத்துக்கு இப்ப மனித உரிமை ஆணையர் வந்து போயிருக்கிறார். செம்மணி சித்தபாத்தி அந்த மனித புதகுழி நடக்கிற இடத்துல போய் அஞ்சலியும் செலுத்தி இருக்கிறார் மனித உரிமை ஆணையாளர். அந்த மக்களையும் சந்திச்சிருக்கிறார், அந்த மக்களின் வரிகளையும் கேட்டிருக்கிறார். ஆனா அவர் போனா பிறகு பாருங்க எப்படி சாத்தியம் என்று நீங்கள் கொடுத்த வை அதுக்கு கிடக்கு. யூனிசெஃப் ஐக்கிய நாட்டு சபைன்ற ஒரு அமைப்பு தான் யூனிசெஃப். யூனிசெஃப் கொடுத்த பாய் அந்த நேரத்தை அதான் தான் இருக்கணும். யூனிசெஃப் தான் அந்த முழு பாய் அதனை கொடுக்குற உங்களுக்கு தெரியும். அந்த 94 93 95 கால பகுதி, அந்த கால பகுதி. எனவே இப்ப சிறு குழந்தைகள், தாய்மார்கள் மிக மிக அளவில் சித்திரவதை செய்யப்பட்டு 3 அடி ஆழத்துக்குள்ள அந்த எவ்வளவுக்கு எங்களை ஏளனப்படுத்தி 3 அடி ஆழத்துக்கு வெட்டி போட்டு காட்டிருக்கிறார்கள். அப்ப இது ஒரு மிகப்பெரிய பேரவலம். இலங்கையில வந்து வேற வேற பிரதேசங்களில் வடகிழக்கு தவிர்த்த பிரதேசத்தில் தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள் நிறைய இடங்கள்ல. இலங்கையில் கிட்டத்தட்ட 22 இடங்கள்ல தாயத்தை மேனி இடங்கள்ல வந்து 22 மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இது ஒன்றுக்குமே நியாயம் கிடைக்கல. உங்களுக்கு தெரியும், கொக்கு தொடுவா மனித புதைகுழி தொடர்பான ஆய்வுகளை செய்து செய்து போட்டு பெரிய பரபரப்பாக்கி போட்டு அப்படியே மூடி வச்சிருக்கிறார்கள். மன்னார்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்கேஸ்வரம் புதைகுழி, மன்னார் சதோசா புதைகுழி, அதெல்லாம் பெரிய அளவில் கொண்டு வந்துட்டு ஒரு கட்டத்தோட மூடி மறைச்சு வச்சுட்டார்கள். சிங்கள அரசு ஒரு கட்டத்துக்கு மேல அது நகர விடாது. எனவே தான் மக்கள் இந்த முறை P2Pக்கு பிறகு பேரெழுச்சியா தன்னெழுச்சியாக கிளந்தெழுந்து அதுல உண்மையில ஊடகங்கள்ட பங்கு, அந்த மக்களை கொண்டு சேர்த்த பங்கு, ஊடகங்களோட பங்கு பெரிய அளவில் இருக்கு. சோசியல் மீடியாக்கள் கூட இந்த மக்கள்கிட்ட கொண்ட செய்திகளை சேர்த்தது, உலகத்துக்கு கொண்ட செய்திகளை சேர்த்தது பெரும் பங்கு அவர்களுக்கு இருக்கு. அப்ப அந்த வகையில இலங்கைக்கு வருகை தந்திருந்த மனித உரிமை ஆணையாளர் இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேர்லாம் வந்திருந்தவர். இலங்கை அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் தான் அவர் வந்திருந்தவர். ஆனால் இலங்கை அரசாங்கம் ஏன் அவரை கூப்பிட்டேன்னு சொன்னால், வரப்போற செப்டம்பர்ல வந்து அது கிட்டத்தட்ட அதுல வரப்போற காத்திரமான அறிக்கையை ஒரு கனதியை குறைப்பதற்காகத்தான் அவரை அழைச்சது இலங்கை அரசாங்கம்.
ம்.
அப்ப அவரோட
இலங்கை அரசாங்கம் ஒரு நிகழ்ச்சி நிரலோட அழைச்சது. ஆனா இங்க நடந்தது வேற நிகழ்ச்சி நிரல் அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாமா?
அதான் நடந்தது. அது பிறகு இதை அறிந்த தமிழ் மக்கள் எல்லாம் முதலே, இப்ப அண்டு இல்லை, முதலே தமிழ் மக்கள், தமிழ் சிவில் அமைப்புகள், தாயத்திலிருந்த சிவில் அமைப்புகள், வெளிநாட்டில் இருக்கிற தேசம் சார்ந்து நினைத்து வேலை செய்கிற அமைப்புகள் எல்லாருமே அந்த மனித உரிமை ஆணையாளர் நீங்க இலங்கை போறீங்க, எங்கட தாய பகுதிக்கு போங்க போங்க அப்படின்னு கடிதம் முதலே அனுப்ப தொடங்கிட்டோம். அந்த மருந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்கள் எல்லாம் 1.5 மாதத்துக்கு முதலே கடிதம் அனுப்பிட்டோம் அவருக்கு ஆணையாளர். நீங்கள் இலங்கைக்கு வந்தால் முதல் இலங்கைக்கு வராதீங்கோ என்ற எடப்பாடி இருந்தது. நீங்க இலங்கை பிறகு சரி நீங்க வாரீங்களாக இருந்தால் நீங்கள் எங்களை தாய பகுதிக்கு வாங்கோ, வந்துங்களை பாருங்க. பிறகு பிறகு கிட்ட வரைக்கும் செம்மணியின் விடயமும் வரைக்கும் நீங்க தாயத்துக்கு வர்றது மட்டுமின்றி செம்மணிக்கும் விஜயம் செய்யுங்கோ, வந்து நேரடியாக பாருங்கோ என்ற கோரிக்கை வரவழைக்கப்படும். எனவே இதுல மக்கள் அமைப்புகள், தமிழ் அமைப்புகள், சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சி அல்ல இதை திரட்சி ஏற்படுத்துவது. தமிழ் மக்கள், சிவில் அமைப்புகள் அவர்கள் தன்னெழுச்சியாக ஒன்று சேர்ந்து இந்த விஷயத்தை கையாண்டார்கள். அப்ப இந்த விஷயத்தை கண்டாலும் மக்கள் தன்னிச்சையாக ஒன்று சேர்ந்து ஒரு பிரமாண்டமான நான் சொன்ன P2P பிறகுள்ள ஒரு பிரமாண்டமான தன்னெழுச்சி ஒன்று உருவாகி இலங்கை அரசாங்கத்தால் தடுக்க முடியவில்லை. தடுக்கிறதுக்கான முழு முயற்சி செய்யப்பட்டது. மனித உரிமை ஆணையாளர் செம்மணிக்கு போவதற்கு முடியும். ஆனால் அதையும் மீறி அந்த மக்களோட தன்னெழுச்சி போராட்டம் அவர் அந்த இடத்துக்கு தவித்து போக முடியாத அளவுக்கு இன்டர்நேஷனல் சூழல் உருவாயிடுச்சு. எனவே அவர் வலிந்து காணாமலாக்கப்பட்ட அம்மாக்கள், சிவில் அமைப்புகள் எல்லாம் போராடி கொண்டிருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் அவர் வலிந்து கட்டாயமா போக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார் அந்த மனித உரிமை ஆணையாளர். அப்ப அங்க போனவர் போனால் அவர் என்ன செய்திருக்கிறார்? அஞ்சலி செலுத்தி இருக்கிறார், உறவோட சந்திச்சிருக்கிறார். ஆனால் அவர் கேட்கப்பட்டது என்னன்னு சொன்னால், எங்களுக்கு நிபுணர்கள் நியமிக்கப்பட வேண்டும், சர்வதேச ரீதியாக நீதி கிடைக்கப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டது. ஆனால் அவர் இந்த மக்கள் எல்லா கருத்துக்களை உள்வாங்கி அரசியல் கட்சியில சந்திச்சிருக்கிறார், யாழ்ப்பாணத்தில் சிவில் அமைப்புகளை சந்திச்சிருக்கிறார், மக்களை சந்திச்சிருக்கிறார், பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சிருக்கிறார். ஆனால் அவர் எல்லாத்தையும் உள்வாங்கி விட்டு அவ்வப்போது தேவையான ஸ்டேட்மெண்ட் விட்டு ஆனால் கடைசியில சொல்லிவிட்டு வந்திருக்கிறார், உள்நாட்டு பொறிமுறையினூடாக தீர்வு காணப்பட வேண்டும் என்ற விடயத்தை சொல்லியிருக்கிறார்.
ஆனா சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்த நபர்களை வைத்து காத்திரமான விசாரணை நடக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பதிவு செய்திருக்கு.
ஆனாலும் கூட ஓம் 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 ஓ ஆனால் அர்த்தம் சொல்ல சர்வதேச நிபுணர்களை வச்சுத்தான் உள்நாட்டு நீதி பொறிமுறை என்னன்னு சொன்னால், இன்றைக்கு நீங்க பாருங்க, ஐக்கிய நாட்டு சபையில மனித உரிமை கண்காணிப்பகத்தால இலங்கையில வந்து சாட்சியங்களை திரட்டுவதற்கு ஒரு பொறிமுறை உருவாக்கப்பட்டது. அந்த சாட்சியங்களை திரட்டுவதற்கு அந்த பொறிமுறைக்கு செய்யப்பட்ட நிபுணர்கள் இலங்கை செல்வதற்கு விசா மறுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப உலகம் தான் நம்ம உள்நாட்டு பொறிமுறை உள்நாட்டுக்கு வர்றதுக்கு விசா மறுக்கப்பட்டிருக்கு, இன்றைய வரை மறுக்கப்பட்டிருக்கு. அப்படி என்றால் ஆணையாளர் என்ன செய்யணும் என்றால் அரசாங்கத்தின் இந்த அந்த ஸ்டேட்மெண்ட் நிறைவேறணும். என்னண்டு, சர்வதேச நிபுணத்துவம் வாய்ந்தவர்களோடு வச்சு நீங்கள் இந்த உண்மையை கண்டறியணும் என்று சொன்னால் அவர் உள்ளுக்கு வருவதற்கான அனுமதி இலங்கை அரசாங்கம் கொடுக்கிற வேலையையும் ஆணையாளர் செய்ய வேணும். அப்ப ஆணையாளர் சர்வதேச மனித உரிமை ஆணையகம் ஒரு தீர்மானத்தை எடுக்குது, இலங்கை அரசாங்கம் விசாவை மறுக்குது. அது அந்த விசாவை மறுக்கிற செய்தி அமர்த்தி போட்டு கேட்கப்பட்டிருக்கு. அப்ப சாட்சிகள் திரட்டப்படும். அதே மாதிரி இது போகக்கூடாதுன்றது தான் முழுமையாக ஒரு சர்வதேச கண்காணிப்பு ஒரு சிறப்பு ஒரு விசாரணை குழு ஒன்று ஒரு நியமிக்கப்பட வேண்டும். சர்வதேச மத்தியஸ்தத்தோட நியமிக்கப்பட்டால் தான் மறுக்கப்பட்டாலும் உடனடியாக அதுக்கான அழுத்தங்கள் கொடுக்கப்படும். ஆனாலும் கூட அந்த வந்தவர் அந்த மனித உரிமை ஆணையாளர் வந்தது மிக ஒரு பேசுபொருள் தான். இந்த உலகத்தை இந்த கவனம் வந்து தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு பேரவலம் நடந்திருக்கு. தமிழ் மக்கள் ஸ்ட்ரக்சரல் ஜெனோசைடுக்கு போயிருக்கிறார்கள், திட்டமிடப்பட்டு அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் வயது வேறுபாடின்றி குழந்தைகள், வயோதிபர்கள், வயோதிப அம்மாக்கள், இளையோர், மற்றது சிறு குழந்தைகள் என்ற வகையில் கை குழந்தைகள் என்ற வகையில் இந்த வகை தொகை, அதாவது அந்த வேறுபாடு இன்றி தமிழினம் அழிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா இந்த சின்ன பிள்ளையும் வளர்ந்து வந்தால் இந்த தேசத்துல ஒரு அடுத்த பெரிய ஒரு பிரஜையா வருவது இடைஞ்சல். எனவே சிறுல இருந்து பெருசு வரையும் கண்டது கண்டது எல்லாத்தையும் பிடிச்சு பிடிச்சு சுட்டு சுட்டு இதுண்டு. இப்ப நாங்கள் வந்து புதைக்கப்பட்டதைத்தான் வச்சு இப்ப கதைக்கிறோம்.
எங்களுக்கு 1,46,000 பேர் கொல்லப்பட்டார்கள் mullivaikkal பேரளம். இப்போ ஒரு கருத்து இருக்குன்னு சொன்னால், நான் செம்மணியை பெருசாக காய்க்கிறேன், முள்ளிவாய்க்காலை விட்டுட்டோம். இல்லை, mullivaikkal வந்து மிகப்பெரிய பேரவலம். அந்த பேரவலத்தில் அதில் பல ஆயிரக்கணக்கான மக்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்போ புதைக்கப்பட்டவர்கள் தான் இந்த புதைகுழி இருக்கு, அதுக்கு வேணும் ஆதாரம் சொல்றோம். எரியூட்டப்பட்டவர்கள் அதே எத்தனை ஆயிரம் பேர் எரியூட்டப்பட்டவர்கள். நீங்க பாத்தீங்க, முள்ளிவாய்க்காலில் ஒரு பெரிய ஒரு கிடங்கு கொண்டு பெரிய ஒரு கிடங்கு அடிக்கப்பட்டு இங்கே பல படங்கள் வந்துருக்கு. நிறைய போராளிகளை அந்த கிடங்குகளில் இறக்கி வச்சிருந்தவர், கையெல்லாம் கட்டி கனபேரை சுட்ட படங்கள் எல்லாம் வந்தது. இவ்வளவு கொடூரமான இராணுவம் இந்த அரசாங்கத்தோட எங்களை கொன்ற அரசாங்கம் என்னென்று எங்களை விசாரிக்க முடியும்? எங்களை கொன்ற அந்த அரச இயந்திரம் என்னென்று எங்களை விசாரிக்க முடியும்? அப்ப எங்களை கொன்றவர்களும் கொல்லப்பட்டவர்களையும் ஒரு நடுநிலையான ஒரு நீதியாளர் வந்து விசாரிக்க முடியும். அப்ப ரெண்டு தரப்பும் அப்ப எனவே தான் எங்களுக்கு சர்வதேச நீதி வேணும். இல்லை என்றால் அந்த நீதி மறுக்கப்படும், காலம் தாமதமான நீதி மறுக்கப்படும். எனவேதான் மக்கள் இந்த திட தெளிவாயிருக்கிறார். அந்த தனிச்செழுச்சியாக தோன்றிய அந்த மக்கள் அமைப்பு இருக்குத்தானே, அவர்கள் அணையா தீபம் என்றதை ஏந்தினதுக்கு காரணம் நீதி கிடைக்கும் வரையும் நாங்கள் தொடர்ந்தும் அணையாது பேணி பாதுகாப்போம், அந்த போராட்டம் தொடரும் என்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே இது அணையாமல் கொண்டு போக வேண்டிய பொறுப்பு தமிழ் மக்களுக்கு இருக்கு. ஏனென்றால் இனி இன்றை வருகின்ற செய்திகளை பார்க்கின்ற பொழுது இன்னும் மனித புதகுழி 1 2 3 குழி 4வது குழி என்று சொல்லப்படுது. இன்னும் பலது சட்டலைட் உதவியோட செய்மதி தொடர்பு உதவியோட எங்கெங்க இருக்கும் என்றதை அடையாளப்படுத்தி அதையும் தோண்டப்பட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இலங்கை அரசாங்கம் வந்து ஆணையாளரை கூப்பிட்டு வரப்போற செப்டம்பர்ல இந்த கனதியை குறைக்க வழிக்கிட்டு அது மக்களின் பலம், தமிழ் மக்களின் பலம், மாவீரருடைய தியாகங்கள் விடுதலை கிடைக்காமல் இருக்க விடாது. தமிழ் மக்கள் தன்னிச்சையாக தங்கள் விடுதலை வரைக்கும் அவர்கள் செயற்படுற அளவுக்கு அந்த தியாகங்கள் இருக்கு. எனவே நிச்சயமாக எனவே நான் தொடர் அந்த போராட்டம் மக்கள் தன்னிச்சையாக ஏன் பிரியணும்?
நிச்சயம்.
எப்படி இருந்த மக்கள் திடீர்னு தன்னெழுச்சியாக வெளியிடும்? அப்ப எங்களுக்கு ஒரு பேரவலம் நன்றுக்கு, எங்களுக்கு ஒரு இறுதி அரசியல் தீர்வு, இறுதி என்று சொல்லப்பட நிரந்தர சுதந்திரமான ஒரு அரசியல் தீர்வு கிடைக்கப்பட வேண்டும் என்பது தான். அந்த இந்த இந்த பூமியில கருத்தை ஒரு ஆள் விதாச்சிருக்கிறார். வடக்கு கிழக்கு வந்து இந்தியா ஒரு அடுத்த மாநிலமா 26வது மாநிலமா எத்தனாவது மாநிலமாக வடக்கு கிழக்கு இணைக்க போகுதுன்னு சொல்லியிருக்கிறார் இந்தியா. அது இப்ப ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். என்று சொன்னால் ராமர் கோயிலோட வடக்கு கிழக்குல கட்டி போட்டு இந்தியாவில டூரிஸ்ட் இடத்தை மெனப்ப போயிடுமா. அப்ப இந்தியாவில வந்து இந்து மதம் அப்படி அங்க பௌத்தம் இருந்ததாம், இந்து மதம் வந்த வியாபிச்சு இந்து மதம் பௌத்தத்தை விழுங்கிட்டுதான். அப்ப உலகத்துல பௌத்த நாடுன்னு சொல்றது அங்கட நாடாம். அந்த ஒரு புத்தர் அவர் ஒரு தேரர் சொல்றேன், அவர் ஒரு இந்த வீர கிளப்பு அங்கே ஒரு பௌத்த நாடு, இதை நான் பேணி பாதுகாக்கணுமா? இதே வடக்கு கிழக்கு இந்தியாவோட போக போதான் இப்போ நாங்கள் காத்துறா வேறையோட சிங்களவர் நாங்கள் போய் குடியேறோம். எப்படி இந்த மதவாதத்தை காக்குறாங்க?
நிச்சயமா.
மிக கொடூரமான அவசியங்க பாருங்க. இது வடக்கு கிழக்கிலிருந்து எங்கேயாவது இந்து மத குருக்கள் யாரும் ஏதாவது கருத்துக்களை சொன்னார்களா?
நிச்சயம்.
மதவாத கருத்துக்கள் இல்லையே. அல்ல கிறிஸ்தவ வாதங்கள் யாரும் சொன்னார்களா? இல்லையே.
இது வந்து ஆரம்ப காலத்துல இருந்தே வந்து இந்த மதவாத கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம தொடர்ந்தும் அரசியல்ல வந்து பார்த்து கொண்டே தானே இருக்கிறோம். இலங்கை என்று சொன்னால் அங்கே ஏதோ ஒரு பௌத்த பிக்கு தன்னுடைய மதவாத கருத்துக்களை விதைத்த வண்ணம் இருப்பார்.
ஆமாம், அது சரி.
அதுக்கு அரசியல்வாதிகளும் வந்துட்டு தலையாட்டுறதுன்றது வந்து புதிதில்ல. இந்த விவகாரத்திலையும் வந்து அவங்க அதை ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறாங்க. இன்னும் அவங்களுடைய மனநிலை அப்படின்றது மகாவம்ச மனநிலையோடைய தான் இருக்கு அப்படின்றத வந்து தெளிவா புலனாவும் இன்றைக்கும் தெரியுது. இதை கடந்து நாங்க இந்த போராட்டத்துல இன்னொரு சின்ன ஒரு சச்சரவுகளை பார்க்கிறப்போ, ஒரு தமிழ் பேசும் ஒரு பெண்மணி வந்துட்டு இது என்னுடைய அப்பா உட்பட 4000 பேரை விடுதலை புலிகள் இங்கே புதைத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சர்ச்சையை கிளப்பியிருந்தாங்க. உண்மையில் என்ன நடந்தது? தமிழீழ விடுதலை புலிகள் எதற்கு மக்களை புதைக்க வேண்டும், தேவை என்ன இருந்தது? அதுக்கான ஒரு விளக்கத்தை வந்து உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கிறேன்.
மிக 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 ஒரு தவறான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்புகிறார்கள். இது மஹிந்த ராஜபக்ச தன்னை பாதுகாப்பதற்காக அல்ல கோத்தபாய அணி தங்களை பாதுகாப்பாக. இதை வந்து இப்ப இந்த அரசாங்கம் நீங்க விருப்பத்தோடைய விசாரிக்க விட்டுருக்கு. ஒன்று மூடி வரைக்கத்தான் வெடிக்கின்றது. அது தவிர்க்க முடியாமல் தமிழ் மக்களின் பலத்தான ஒரு வழியும் இல்லாமல் இந்த அகழ்வாராய்ச்சிக்கு அனுமதியை கொடுத்திருக்கு. ஆனா இதுல ஒரு முக்கியமான செய்தி இருக்கு என்னன்னா, இன்னொரு பக்கத்துக்கு ஏன் கொடுத்துருக்கா, அது ஏனைய கட்சி தானே, மற்றாக்கள் தானே. மஹிந்த அம்பலப்படட்டும், ரணில் அம்பலப்படட்டும், சந்திரிகா அம்பலப்படட்டும், அவை இந்த கட்சி பிரச்சனை, ரைட். ஆனாலும் இவர்கள் மஹிந்த குழு என்ன செய்தென்றால், யாழ்ப்பாணத்தில் ஒரு பொருத்தமற்ற ஒரு ஆள் இருக்கிறார். அவையெல்லாம் சேர்ந்து இயங்குறது என்னன்னு சொன்னால், முழுக்க முழுக்க விடுதலை புலிகளுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்கிறது. விடுதலை பேரை தமிழ் மக்களுடைய மனதிலிருந்து அகற்றும் பணிகளை மேற்கொள்றது. அந்த வகையில அந்த செம்மணி புதக்கூடிய திசை திருப்புறதுக்கு இராணுவம் கொண்டு புதைச்ச அவர்களுக்கு இந்த இராணுவத்துக்கு தண்டனை கொடுக்கப்பட வேணும் என்றதை நோக்கி மக்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இதை திசை திருப்புவதற்காக திட்டமிடப்பட்டவை விடுதலை மீது தேவையற்ற பணிகளை சுமத்துவதற்காக மக்களை சர்வதேசத்துக்கு ஒரு பிள்ளையான தகவலை கொடுப்பதற்காக வெளிக்கிட்டதுதான் அந்த பெண்மணி. அவங்க பின்னால பெரிய பெரிய நிதி ஒழுங்குகளும் பெரிய இராணுவ பாதுகாப்பு ஏற்பாடுகளும் பின்னாலே இருக்கு, பெரிய சதி பின்னாலே இருக்கு. ஆனால் தமிழ் மக்கள் அதை விரட்டி அடித்து விட்டார்கள். எங்க அவங்க போன இடத்துல வந்து இன்டர்வியூ கொண்ட கொடுத்து கடவா திறந்து இன்டர்வியூ ஓடுது. பகிரங்கமாக செய்கிறாது, உண்மையை பகிரங்கமா செய்யலாம். உண்மை இல்லாத ஒன்றை, போலியான ஒன்றை, பொய் ஒன்றை ஒடிச்சொடிச்சானே செய்யலாம். அது அற்று போயிடும், அது கொஞ்ச நாள் அற்று போயிடும். இனி அவையல் தமிழ் மக்கள் அவையல் இனி மடமாட தமிழ் மக்களோட விடாயிடும். இனி அவையல் அந்த இது வந்து இலங்கை அரசாங்கத்தின் ஒரு பரப்புரை. அதாவது இலங்கை அரசாங்கத்து இப்ப இருக்கிற இந்த மஹிந்த ராஜபக்ச கும்பலின் இராணுவத்தினுடைய ஒரு திட்டமிடப்பட்ட ஒரு புனையப்பட்ட ஒரு பொய்யான களங்கத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சி அது இப்ப தோற்கடிக்கப்பட்டு வருகின்றது. அதுல மக்கள் தோற்கடிச்சு வருகிறார்கள்.
நிச்சயம்.
அது ஊடகங்கள் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கிறோம், அது தோற்கடிக்கப்படுகிறது. இப்படி காலத்துக்கான பெறும் இது நிச்சயமாக தோற்கடிக்கப்படும் என்று தெளிவாக சொல்லி வைக்கிறோம்.
நிச்சயமா. இந்த இடத்துல என்னுடைய நிறைவான கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து இந்த மனித உரிமை ஆணையாளரனுடைய இலங்கை பயணமாக இருக்கட்டும், அதுக்கு பிறகு வந்து அவர் சில விஷயங்களை சர்வதேச நிபுணத்துவத்தோடு உள்நாட்டு பொறிமுறையில நீங்க விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வலியுறுத்தல்களையும் வந்து இப்போ சர்வதேச அளவில் இருந்த ஒரு ஊடக சந்திப்புல வந்து அவர் தெரிவிச்சுட்டு போனதை நம்ம பார்க்கக்கூடியதாக இருந்தது. இதை தொடர்ந்து அமெரிக்காவிலிருந்து வருகிற சில விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். எப்படின்னு சொன்னால், அவர்கள் இந்த போருக்கு பிந்திய இந்த நாடுகளுக்கு அந்த விசாரணைகளுக்கான நிதி ஒதுக்கல்களை வந்து குறைக்கும் முகமாக தவிர்க்கும் முகமாக ஒரு ஆணை ஒரு செய்தி ஒன்று சொல்லி வந்திருக்கு. குறிப்பாக இந்த மனித உரிமை ஆணையகத்திலிருந்து அமெரிக்கா விலகி இருந்தது. இப்போ இந்த நிதி அப்படின்றது இலங்கை அரசும் பெருசாக இந்த மாதிரியான புதைகுழிகளுக்கான தோண்டுதலுக்கான நிதிகளை கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பங்கள் சாத்தியக்கூறுகள் இல்லை. ஐநாவுக்கும் இப்ப அமெரிக்கா விலகி இருக்கிறது. அமெரிக்காவும் இந்த நிதிகளை வழங்குறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் மிக குறைவாக இருக்கிறது. இப்போ இந்த நிதி வழங்கல் அப்படின்றது மிக முக்கியமான ஒரு புள்ளி இருக்கு. இந்த நிதி வழங்கலுடைய முக்கியமான புள்ளி புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தி கைக்கு இருக்கு. இந்த இடத்துல புலம்பெயர்ந்த தமிழர்கள் இந்த நிதி வழங்கல்களை செம்மையாக செய்து இந்த மாதிரியான விஷயங்களை நடத்துறதுக்கு உந்து சக்தியாக இருப்பார்களா? இதுக்கான கட்டமைப்பு ரீதியான ஒரு திட்டமிடுதல் எப்படி அமைக்கப்பட போகிறது சொன்னா, இது தேவை, காலத்தின் தேவை. ஏன்னா நிதிதான் இங்க பிரச்சனை. அகழ்வுக்கு நிதி பிரச்சனைன்னு போது புலம்பெயர்ந்த தமிழர்களால் இந்த நிதியை கொடுக்க முடியும்னு சொல்லும் போது இந்த கட்டமைப்பு ரீதியா எப்படி நாம் செயற்பட போகிறோம் அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல நான் வைக்கிறேன்.
இப்ப நடந்த அணையாதீபம், அதாவது முள்ள செம்மணி போராட்டம், தன்னிச்சையான போராட்டத்துல புலம்பெயர்ந்துல இருக்கின்ற தமிழ் தேசிய அமைப்புகள் மிகவும் அக்கறையாகவும் கரிசனையோடும் செயற்பட்டவை. இந்த இதுல அவர்களுக்கு கரிசனை ஏண்டா அங்க இருக்கிறது என்ன, அங்க எடுக்கிறாங்க. நாங்க புலம்பெயர் சமூகம் என்றோம், அங்க இருக்கிற இந்த அப்பா அம்மா தானே, எல்லாம் இந்த சகோதரன் தானே இருக்கு. உறவு பிரிஞ்சு இருக்கிறமே ஒழிய, தள்ளி இருக்கிறமே ஒழிய இருக்கிறது உறவு, சொந்த சகோதரங்கள் தான் இருக்கணும். ஆனால் இதுல நீங்க சொன்ன கேள்வி என்னன்னு சொன்னால், அமெரிக்கா ஐக்கிய நாட்டு மனித உரிமை கண்காணிப்பு வந்து விலகித்தான் இருக்கு. அப்ப அமெரிக்கா ஐக்கிய நாட்டு சபை அந்த அந்த மனித உரிமை ஆணைக்குழுவில் வந்து நிறைய பெரிய வல்லரசுகள் இருக்கு, செல்வந்த நாடுகள் இருக்கு. அந்த பண் வந்து ஐக்கிய நாட்டு சபை தான் அதை ஒதுக்கீடு செய்யற அந்த பண். அப்ப நீங்க சொல்ற அமெரிக்கா விலகி இருக்கிறதால இப்ப இருக்க புவிசார் அரசியல் ஒன்று இருக்கு தானே, புவிசார் அரசியல் போட்டி ஒன்று இருக்கு தானே. அந்த போட்டியில ஐக்கிய நாட்டு சபையில மனித உரிமை கண்காணிப்பது பின்னால அந்த கொண்டு நடத்துற நாடுகள் இருக்குன்னு தானே, பிரித்தானியா, கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகள் இருக்குன்னு தானே. அவர்களுக்கு இந்த இலங்கையினுடைய இஷ்யூ வந்து இஷ்யூவா வச்சிருக்க விருப்பமாக இருக்கும். இந்த புதுசாக அரசியல் போட்டியில வந்து இலங்கையை கையாளுவது எங்களுக்கு தீர்வு தர்றதுக்கு அல்ல, இலங்கையை கையாளுவதற்கு இந்த இஷ்யூவை வச்சிருப்பார்கள், மனித உரிமை கண்மாணத்தை வச்சிருப்பார்கள். இந்த இடத்துல தான் நாங்கள் என்ன மாதிரி டயஸ்போராவும் ஈழத்தமிழரும் இணைஞ்சு எப்படி செயற்படணும் என்ற ஒரு அரசியல் ராஜேந்திர நகர்வுகளுக்கு காலம் ஒரு செல்ல செல்ல புதிய புதிய உக்திகளை வகுத்து வகுத்து நகர வேணும். அந்த வகையில் நீங்க கேட்கிற கேள்வி, தற்சமயம் அந்த ஃபண்ட் ரெண்டு விதம் ஒதுக்கப்பட்டால் அந்த ஒதுக்கப்பட்ட ஃபண்ட் வந்து அங்க போய் சரியான முறையில வடகிழக்கு போய் சேராது, அந்த அகழ்வாராய்ச்சி பணிக்கு சேராது. இன்னொரு விடயம், இலங்கை அரசாங்கம் சொல்லி போட்டு இப்ப 12 மில்லியனை ஒதுக்கி போட்டு அந்த தொகையை கொடுக்காம இழுத்தடிச்சு கொண்டிருக்கிறார்கள், சின்ன தொகையை. ஆனால் அந்த அகழ்வாராய்ச்சி வருகின்றது பெரிய ஒரு தொகை வேணும். ஐக்கிய நாட்டு மனித உரிமை கண்காணிப்பாத்தால அந்த ஒதுக்கீடு செய்கிற தொகையை தாமதிக்கப்பட்டால் அங்க நீதி தேடும் படலத்துக்கு மனித புதகுழி அகழ்வு பணிக்கு வந்து பாதிப்பை ஏற்படுத்து. அந்த இடத்துல நீங்க சொன்ன மாதிரி புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்கள், தமிழ் தேசிய அமைப்புகள் அந்த ஒரு கட்டமைப்பை நிறுவி, அந்த கட்டமைப்பினூடாக வடக்கு கிழக்கில் இருக்க மக்கள் கட்டமைப்பை நிறுவி, அந்த மக்கள் கட்டமைப்பின் ஊடாக இந்த அகழ்வாராய்ச்சிக்கு அங்க ஒரு ஒழுங்கான முறையில் பதிவு செய்யப்பட்டு, ரிஜிஸ்டர்ட் பதிவு செய்யப்பட்டு தமிழ் மக்களை அதை பதிவு செய்து அந்த ரிஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷனுக்களான ஃபண்ட் பண்ணி மக்கள் புலம்பெயர்ந்திருக்கிற தன்னார்வலாக எங்களோட இனத்துக்கு உறவுக்கு எங்கள் விடுதலைக்காக செயற்படுகிற இவர்கள் ஒரு அன்பளிப்பை செய்து அந்த ஃபண்டை வச்சு ஒரு கட்டத்தில் செய்ய வேண்டும், நீதி கிடைக்கும் வரை மேற்கொள்ள வேண்டிய இலக்கில் நாங்கள் சில வேளை தயாராக இருக்க வேண்டும். ஆனால் அதுக்கு முதல் அவர்கள் என்னென்னு சொன்னால் புலம்பெயர்ந்தாக்கள்லாம் இதுக்குள்ள இலங்கை அரசாங்கம் வேறு விதமாக எல்லாம் கொண்டு அந்த பணத்தை பேங்க்ல சீஸ் பண்ணி தடுத்து விட்டுருவாங்க. அப்படியெல்லாம் இருக்கு, கணக்கு சிக்கல் இருக்கு. இலங்கை அரசாங்கம் இன்னமும் செய்யும். ஏனென்றால் நான் ஒரு உதாரணம் சொல்றேன், 5900 ஏக்கர் காணி இருக்குது தானே வடமாகாணத்தில் இருக்க காணி, அதை சுவீகரிக்கிறதுக்கு வந்து வர்த்தமானி பிரச்சனை செய்யப்பட்டது தானே மக்கள் மக்கள் அது பிரதிக்கப்பட்டு மக்கள்
செய்யப்பட்டது. இப்ப திருப்பி கொஞ்சம் ஒரு டைம் கொடுத்து எடுத்திருக்காங்க, திருப்பி வாபஸ் பெற்று.
இல்லை இல்லை அது மக்கள் எல்லாம் போராடி வழக்குல எல்லாம் போட வலிக்கிட்டோன்னு சொன்னாங்க, அதை நாங்கள் ரத்து செய்திட வேண்டும். ஆனால் ரத்து செய்யல.
ரத்து செய்யல.
ஆனால் ரத்து செய்யணும்னு சொன்ன உடனே மக்கள் எல்லாம் நினைச்சோம் கேசட் வெளியில வந்துட்டு, கேசட் வெளியில அது இப்போ நீ முந்தின நாள் தான் அவர்கள் என்னன்னா அது தற்காலிகமாக நிறுத்தி வச்சிருக்கிறது தான் கேசட் பண்ணப்பட்டிருக்கு. அது மாதிரி இலங்கை அரசாங்கம் நீங்க சொன்ன மாதிரி இதுக்கு பண்டால கட்டுப்படுத்தும். அதே மாதிரி சர்வதேச நிபுணர்களை வர்ற விசாக்கள் கொடுப்பதால கட்டுப்படுத்தும். ரெண்டாவது, இந்த அகழ்வாராய்ச்சி ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு மேலே நகர விடாமல் நகர்ற மாதிரி காட்டி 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 இறுதி முடிவு இல்லாமல் இறுதி தீர்வு கிடைக்காமல் அதை பேணி பாதுகாக்கும் சிங்கள பேரினவாத அரசு. நாங்கள் இதை உடைச்சி இந்த கிட்டத்தட்ட 27 மனித புதகுழிகள் இனங்காணப்பட்டிருக்கு, ஒன்றுக்கு நீதி கிடைக்கல. எனக்கு கொக்கு தருவா அப்படி. ஆனா இதுக்கு நாங்கள் நீதி கிடைக்கும் வரை போராடி கொண்டிருப்போம். mullivaikkal பேரவலம் இருக்குதானே, அதை சேர்த்து எங்களுக்கு இறுதி அரசியல் இலக்கை அடையும் வரைக்கும் நான் போராட வேணும், அதுக்கு தயாராக வேணும். மக்கள் தயாராக தான் இருக்கணும், மக்கள் தயாராக இருக்கணும். அதை ஒருங்கிணைக்கப்பட்ட வகையில ஒற்றுமையோட நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஒற்றுமையோட, நீயா நான் யார் அதை செய்தார், மக்கள் போராட்டத்தை யார் செய்தார்கள், இல்லை நான் தான் செய்தேன், சில அமைப்பு உரிமை போராட்டம் அது பிள்ளை, அப்படி இல்லை, மக்கள் தான் அதை செய்தார்கள். மக்கள் தன்னெழுச்சியா இருந்தார்கள். புலம்பெயர்ந்திருக்கிற எல்லா அமைப்புகளும் அவர்களுக்கு எல்லாரும் பக்கவரமாக இருந்தார்கள். நிறைய அமைப்புகள் பக்கவரமாக இருந்தார்கள். இது நிறைய அமைப்புகள் பல்வேறு விதமாக பக்கவரமாக அனுசரணையாக இருந்தார்கள். இதுக்கு நீதி கிடைக்கணும் என்றதில் கடைசியாக இருக்கணும். எனவே ஒரு கட்டத்தில் நீங்க சொன்ன மாதிரி தமிழ் மக்கள் புலம்பெயர்ந்திருக்கிற டயஸ்பரா ஒரு கட்டத்தில் ஒரு இலங்கை அரசாங்கமும் சர்வதேச ஐக்கிய நாட்டு மனித உரிமையும் பண்பண்ண இல்லை என்று சொல்லி நிறுத்தும் ஒரு சந்தர்ப்பம் பெருமா இருந்தால் புலம்பெயர் தமிழர்கள் அங்கே ஒரு ஸ்ட்ரக்சரான முறையில் அந்த பணத்தை அனுப்பி அந்த பணி தொடர்ந்து மேற்கொள்றதுக்கு நாங்கள் தயாராக வேணும் என்ற செய்தியும் இருக்கு.
நிச்சயமா. அதாவது பல விஷயங்கள் தொடர்ந்து நாம் செய்ய வேண்டிய விஷயம். எந்தெந்த இடத்துல எல்லாம் இந்த அகழ்வு பணிக்கு செக் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அதையும் கடந்து நாம் எப்படி ஓடப் போகிறோம், நம்முடைய இலக்கை எப்படி அடைய போகிறோம், நம் மக்களுக்கான நீதி எப்படி கிடைக்க போகிறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை இந்த நேர்காணல் மூலம் நம் மக்களுக்கு சொல்லியிருக்கிறோம். சில விஷயங்களை சிந்திக்க தூண்டியிருக்கிறோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த நேரத்துக்கும் உங்களுடைய பெருமதி மிக்க இந்த நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றி.
நன்றி, வணக்கம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Poorvika.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Doctor Srivarma's.
Meenakshi College of Nursing Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing Kanchipuram. BSc, MSc and post basic BSc.